Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் நாற்பது இரண்டாவது வசனம். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி என்று வாசிக்கிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தையில கவனிக்கிற பொழுது பயங்கரமான குழியிலிருந்து தேவன் நம்மை தூக்கி எடுத்து மேலே நம்மை உறுதிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆமென். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே விசேஷமாய் தேவனுடைய பிள்ளைகளுக்கு டென்ஷன், மன அழுத்தம், டிப்ரெஷன் அவர்களை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறதிலே மிக ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். இந்த மன அழுத்தம், டிப்ரெஷன் என்று சொல்லுகிற பொழுது அது எப்படி வருகிறது என்று சொன்னால், பல நாட்களினுடைய துக்கம், வருத்தம், வலி, வேதனைகள், கோபங்கள், ஏமாற்றங்கள் இவைகளை எல்லாம் மனதுக்குள்ளே போட்டு யோசித்து வைக்கிற பொழுது அவர்கள் வாழ்க்கையிலே நம்பிக்கை அற்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனக்கு இதுக்கப்புறம் நம்பிக்கையே இல்லை என்று சொல்லுகிற ஒரு சிச்சுவேஷன் தான் மன அழுத்தம். மனசுக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் அடைத்து வைத்து கொண்டு வாழ்வது. இது எதனால வருகிறது? ஒருவேளை நம்ம எதிர்பார்த்தது நடக்காதிருக்கலாம். நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய வாழ்க்கை முறைமை, அல்லது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை சரியான விதத்திலே கற்றுக்கொள்ளாவிட்டாலும், ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்களை மேற்கொள்ள வேண்டிய விதத்திலே அதை கையாளாவிட்டாலும் ஏமாற்றங்கள், காலதாமதம் இவைகளினாலே உண்டாகிறது. ஒருவேளை நீங்க டிப்ரெஷன்ல, மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அடையாளம் என்னன்னா, ஒரு வேலையும் உறுதியாய் செய்ய முடியாது, மனக்குழப்பம், சாப்பாட்டு மேல நாட்டம் இருக்காது, சாதாரணமாய் செய்யக்கூடிய வேலைகளையும் சரிவர செய்யத்தக்க யோசனை, கவனங்கள் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் ஒரு சில காரியங்கள். சரி, இதற்கு வழியே இல்லையா? பிசாசு இவ்விதமாய்த்தான் ஜனங்களை அவன் தள்ளி நம்பிக்கையற்ற சூழ்நிலைக்கு அவன் தனி ஆட்களாய் பிரித்து விடுகிறான். இவர்களுக்கு ஒட்டு சேர பிடிக்காது, கூட்டம் சேர பிடிக்காது, எல்லா இடத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அவர்களுக்கே எல்லாம் தெரிந்ததை போல அவர்கள் கையாள முடியும் என்று சொல்லுகிற ஒரு நிலைமைக்கு, நம்பிக்கையற்ற நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். There is no hope for them. அவர்களே அப்படி நினைத்து கொள்ளுகிறார்கள். அப்படி அல்ல.
பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இவைகளை தாண்டி அவைகளுக்கு மேலாய் மிக நன்றாய், மேன்மையாய், கௌரவமாய், மிக திறமையோடு, சந்தோஷமாய், எல்லா நன்மைகளோடு ஆசீர்வாதங்களோடு இந்த உலகத்திலே வாழ முடியும். இயேசு ராஜா இந்த உலகத்துக்கு வந்தபோது சொன்னார், கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்மேல் இருக்கிறார் என்று சொல்லி. லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டிலே வாசிப்பீர்கள் என்று சொன்னால், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கும்படி என்னை அனுப்பினார், என்னை அபிஷேகம் பண்ணினார். தி அனாயிண்டிங். இந்த டிப்ரெஷன் வந்து எனிமினுடைய ஒரு வெப்பன். மாட்டு மேல எப்படி அந்த ஏறு உழுவதற்கு அந்த நுகத்தடியை வச்சு கட்டுறாங்களோ, அதை போலவே இன்னைக்கு அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் இந்த இந்த ஆயுதத்தை நுகத்தடி மாதிரி அவர்களை கட்டி வைத்திருக்கிறான். இங்கே பரிசுத்த தேவனானவர் நுகங்களை உடைக்கிறவர். மன அழுத்தம் இருக்கட்டும், டென்ஷன் இருக்கட்டும், எந்த காரியமா இருக்கட்டும், அவைகளை முறிக்கிற வல்லமை கொண்ட தேவன் இங்கே இருக்கிறார். உன்னை சுகமாக்குவதற்கு, உன்னுடைய இருதயத்தை சுகமாக்குவதற்கு, உன்னுடைய வலிகளை சுகமாக்குவதற்கு, உனக்கு விடுதலை தர இயேசு ராஜா இங்கே இருக்கிறார். அதனால நம்பிக்கையாயிருங்க, தைரியமாயிருங்க. எந்த சூழ்நிலையும் நீங்கள் தாண்டி வர முடியும். நம்பிக்கையாயிருக்கிற இடத்துல சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு நல்ல கவுன்சிலிங் வேணுமா, கவுன்சிலிங் போங்க, அது முக்கியமானது. கர்த்தர் பெரியவர். நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க இயேசு வந்தார். கட்டுண்டவர்களை விடுதலையாக்க வந்தார். நாம கட்டில் இருக்கக்கூடாது, நெருக்கப்பட தேவையில்லை. இயேசு நம்முடைய நம்பிக்கையும் மகா பெரிய மேன்மையுமாய் இருக்கிறார். தைரியமாயிருப்போம், நம்பிக்கையோடு இருப்போம். Have a great confidence in Jesus. There is a great hope in Jesus. பெரிய நம்பிக்கை இருக்கிறது. நாம் ஜெபிக்கலாம். எங்களுக்கு நம்பிக்கையாய் இருக்கிறவரே, நாங்கள் நம்பும் கேடகமும் கன்மலையுமான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு கொண்டு பிள்ளைகளுடைய மனதிலே மன அழுத்தம், போராட்டங்கள், நெருக்கடிகள், காரியம் காரணமில்லாத வேதனை, மன அழுத்தம், பாரங்கள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அவைகள் உடைவதாக ஜீசஸ் நேம். விடுதலையாக்குகிற அபிஷேகம், கட்டுக்களை உடைக்கிற அந்த மகிமை இப்பொழுது இவர்கள் மேலே இறங்குவதாக. இந்த பிள்ளைகளுக்கு சமாதானத்தையும் நம்பிக்கையினால் நீ நிரப்புவீராக ராஜா. எல்லா சூழ்நிலைகளை மேற்கொள்ளத்தக்க ஞானம், ஆலோசனைகளை, பலத்தை கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம். இந்த வார்த்தைகளினாலே நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.